இனிய திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நமது ராசிக்கு இன்றைக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் காத்திருக்கின்றன என்பதை இந்த வீடியோவில் நாம் அனலைஸ் பண்ணலாம். நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்க. இதனால் புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். இன்னைக்கு 7/3/2022 திங்கட்கிழமைங்க, தமிழில் பிலவ வருடம் மாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் திங்கட்கிழமைங்க. சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நந்தி வழிபாடு நல்ல நன்மைகளை தரும் சிறப்பான நாளுங்க. இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 7ஆம் இடத்தில் 10 குடைய சந்திர பகவான் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளது நல்ல கிரக அமைப்பாகும். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இன்றைய தினம் சனி சுக்கிரனுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இன்றைய தினம் குரு பகவானுடன் புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் நமது துலாம் ராசிக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகளை வழங்கும். நீங்கள் இன்றைய தினம் மிகவும் ஒரு சிறந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமா நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு இன்றைக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மேலும் உங்களுக்கு தேவையான உதவிகளை அவர்கள் மூலமாக நீங்கள் பெறுவதால் காரியங்களில் வெற்றிகளையும் பெற முடியும். இன்றைய தினம் நீங்கள் பழைய பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு ரொம்ப நாள் இருந்து வந்துட்டு இருந்தாலோ அல்லது ஏற்கனவே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்க முடியாமல் இருந்தாலோ இப்பொழுது உங்களுக்கு தீருங்க. தீராத பிரச்சனைகள் கூட இன்று தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக, அற்புதமான தினமாக இன்னைக்கு நீங்க அமைய பெறுவீங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப சக்திசாலியா இருப்பீங்க. சுறுசுறுப்பான ஒரு நல்ல சூழ்நிலையில் காணப்படுவீங்க. ஆனா வேலையில சற்று டென்ஷன் இருக்கலாம், எரிச்சல் இருக்கலாம். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு எந்த விதமான கெடுதல்களும் இருக்காது. உங்களுக்கு வழக்கமான டென்ஷன் தான். அதனால எந்த விதமான பிரச்சனைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்காதுங்க. இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நிதிநிலை மேம்படக்கூடிய ஒரு நல்ல தினமா நீங்க இன்னைக்கு இருப்பீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களது நண்பர்கள் மூலமா இருக்கு. மேலும் இன்றைய தினம் நீங்கள் புதிதாக அசையா சொத்துக்கள் ஏதாவது வாங்க யோகம் இருக்குங்க. புதிதாக வீடு வாங்குவீங்க அல்லது வீடை கட்டுவீங்க. புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இப்ப அமைந்திருக்குங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட அசையா சொத்துக்களை கூட வாங்க வாய்ப்பு இருக்குங்க. புதிதாக நீங்க ஏதாவது நிலம் வாங்கி போடுறதோ அல்லது வேறு ஏதாவது அசையா சொத்துக்களை நீங்க இன்வெஸ்ட் பண்றதோ அதிகமான ஆர்வம் காணப்படுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய தினம் நிதி நிலைமை அதுக்கேற்பவாறு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்குங்க. இன்றைய தினம் தொழிலை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நிலைமையை இன்றைய தினம் ஏற்படுங்க. வியாபாரத்துல நல்ல வளர்ச்சியை இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். தொழிலில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு புதிய முதலீடுகள் நீங்கள் தாராளமாக உங்களது தொழிலில் செய்யலாம். உத்தியோகத்துல பணிபுரியவர்களுக்கும் இன்றைய தினம் இனிமையான தினமாக அமையுங்க. இன்னைக்கு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவுகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம உங்களது அலுவலகத்திலும் உங்களுக்கு சக ஊழியர்களின் மற்றும் உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்குங்க. உயரதிகாரிகளே ஆதரவு உங்களுக்கு கொடுக்கறதால உங்களுக்கு ஆபீஸ்ல செல்வாக்கு நல்லபடியா அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு எப்ப இருக்குங்க. நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கிறதுனால வருமானம் கண்டிப்பா அதிகரிக்குங்க. நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்சபடி உங்களது ஆபீஸ் வேலையில செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. தொழில் புரிபவர்களுக்கும் அது சுயதொழிலாக இருக்கட்டும், நீங்கள் நினைத்தபடி உங்களது காரியங்களை செய்து முடித்து தொழிலை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்போ அமையப்பெறுதுங்க. அதனால நீங்க கண்டிப்பா அனைத்து விதமான முயற்சிகளையும் உங்களது பிசினஸ்லயோ அல்லது உங்களது உத்தியோகத்திலேயோ உங்களது ஜாப்லயோ நீங்க கண்டிப்பா செய்யலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. மாற்று கருத்து உடையவங்க உங்க கூட உங்களோட கருத்துக்களை ஒத்துக்காதவங்க கூட இப்போ உங்க கருத்தை ஒத்துக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான பேச்சு திறமை இருக்கும். உங்களது கருத்துக்களை மற்றவர்கள் புரிந்து கொள்வதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதி கண்டிப்பா அதிகரிக்குங்க. இதன் மூலமா சில பழைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் இன்டர்வியூ ஏதாவது நீங்க கலந்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பா கலந்துக்கங்க. எந்த விதமான இன்டர்வியூவும் இன்றைய தினம் நீங்கள் மிஸ் பண்ணிவிட வேண்டாம். உங்களுக்கு சிறப்பான மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் அமைய ஒரு அருமையான தினமா இப்போ உங்களுக்கு அமையப்படுதுங்க. அதனால் அதை நீங்க மிஸ் பண்ணிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் காதல் வாழ்க்கையில் எப்படி இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க பல முறை உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் கோபப்படக்கூடிய சூழலில் இருப்பீர்கள். இருந்தாலும் நீங்கள் அவரை புரிந்து கொள்வது மிக மிக அவசியம். அவர் என்ன சொல்ல வர்றாரு நீங்க இன்னைக்கு கேட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு காதல் வாழ்க்கையை இனிமையானதா மாத்திக்க முடியும். ஸோ இன்றைய தினம் நீங்கள் காதல் வாழ்க்கையில் சற்று உங்களது மனம் கவர்ந்த காதலரின் பேச்சை நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டிய நாளாக இருக்கும். இல்லை என்றால் உங்களுக்கு சில வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீக தலைவர் யாராவது ஒருவரின் அறிவுரைகள் வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதனாலவும் நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் குறித்த அனைத்து விதமான முயற்சிகளும் சிறப்பாக கைகூடுற சூழ்நிலை இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை செய்யலாம். திருமணம் உங்களது இல்லத்தில் விரைவில் நடைபெற வாய்ப்புகள் உள்ளது. அல்லது உங்களது குழந்தைகளுக்கு நீங்கள் திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சை. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 8ங்க. நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமைங்க நீங்க சிவபெருமான் வழிபாடு செய்யலாங்க. இறை வழிபாடு உங்களுக்கு அருமையான ஒரு நல்ல நன்மைகளை தரக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால இறை வழிபாடு கண்டிப்பா கை கொடுக்குங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையும் மிகச்சிறப்பாகவே அமையுங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்று ஒன்றாக அமர்ந்து பேசி பல சிக்கல்களை தீர்த்து கொள்ள முடியும். வெளியில் எங்கேயாவது போனீங்க அப்படின்னா சில வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் உங்களது இல்வாழ்க்கையில் இன்றைய தினம் அமையுங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களோட பலம் என்ன, உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு நீங்க புரிஞ்சக்கூடிய ஒரு நல்ல தினமா அமைப்பெறுவீங்க. உங்களுடைய வீக்னஸையும் இன்றைய தினம் நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வயதில் மூத்தவர்கள் அல்லது சிறந்த சான்றோர்கள், ஆன்மீக பெரியோர்கள் ஆகியோரின் ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக உங்களது மனதில் புதிய மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமா அமைப்பெறுவீங்க. சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலிலும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய மாற்றத்தை உங்களது வாழ்க்கை துணையின் வழியாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைத்து ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கண்டிப்பாக உண்டுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் உண்டுங்க. குறிப்பா கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறந்த ஒரு லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. உத்தியோகத்தில் ஜாப்ல பணிபுரிபவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை, மகிழ்ச்சியான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுக்கு இன்றைக்கு அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீங்க. ஏன்னா உங்க திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தி உங்களது உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்கள் பெறறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மற்றவங்க மீது ஒரு நல்ல ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன பிடிக்கலைங்கிறது நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க வேல்யூபிள் கருத்துக்களை தெரிவிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா நமது வீடியோ குவாலிட்டி அது இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவியா இருக்கும். ஸோ மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை சந்திக்கிறேன். Thank you friends, have a good day.